வணக்கம். தமிழ் ஆளும் வலையொலிக்கு பெரிய வணக்கம். நான் வழக்கமாக பேசுகிற குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா, நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலான மக்கள் மாநாடு அப்படிங்கிற மேய்ச்சல் நிலம் எங்களது உரிமை அப்படின்னு, நான் மக்களுக்கானவன் மட்டும் இல்லை மக்களுக்கும் நான் தான் நிற்பேன் அப்படின்னு வாயில்லா பூச்சிகள் வாயில்லா மிருக ஜீவன்களுக்காக ஒரு பெரிய மாநாடை வெற்றிகரமாக நடத்தியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா எதிராளிகளுக்கு அதுல ஒரு கலவரம் நடந்துராதான்னு ஒரு ஆசை, எதிராளிகளுக்கு மாடு வந்து கலைஞ்சிராதா, கலைஞ்சு போய் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா நமக்கு வந்து இதை வச்சு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு ஒண்ணு கொண்டு வந்துடலாமே, ஆஹ் இனி எதிராளி இந்த எதிராளி கட்சிகள் இல்ல எதிர்கட்சிகள் இல்ல இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளோடு இருக்கு நமக்கு தான் நாலா பக்கமும் எதிரிகளாச்சே, அத்தனை கட்சிகளின் அல்ல கைகள் யூடியூபர் சேனல்களுக்கு ஆகா நமக்கு சரியான தீனி தான், ஏதாவது ஒண்ணு கலைஞ்சினா கூட ஏதாவது சின்ன கலைவரம் நடந்தா கூட ஆஹ் சாவடி அடிச்சிடலாமே அப்படின்னு அவங்க ஒரு நப்பாசையில உட்கார்ந்துகிட்டு இருக்க, நமக்கு உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பவர்களாக நமக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. அந்த பயம் வந்து நம்ம கட்சியின் மேல் உள்ள ஒரு அன்புனாலையும் அண்ணன் சீமான் மேல் கொண்ட அதிமிகு ஒரு மதிப்புனாலையும் என்னன்னா இதே இதுதான் அவங்க எல்லாம் சாதகமா, அதாவது அந்த அசம்பாவிதத்தை சாதகமாக பயன்படுத்தி குளிர்காயெல்லாம் நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஆஹ் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா தப்பா போயிருமே, இதை வச்சு இவனுங்க குளிர்காய்வானுங்களே, இதை வச்சு பயங்கரமா பீலா விடுவானுங்களே, இதை வச்சு பயங்கரமா சட்டம் அப்பதான் சட்டம் தன் கடமையை செய்யும்னு காக்கி சட்டைகள் வேற வந்து நிப்பாங்களே, எது நடந்தாலும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் உயிர் சேதமோ பொருள் சேதமோ இல்ல ஒரு சின்ன ஒரு அசைவு அப்படி இப்படின்னு நடந்துச்சுனாலும் நமக்கு வந்து இது ஒரு மாதிரி பேக் ஃபயர் மாதிரி ஆயிருமே அப்படின்ட்டு கொஞ்சம் ஆஹ் பயத்தோட இதை வந்து நாம உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தோம். ஆனா பாருங்களேன், ரவீந்திரன் துரைசாமி வந்து அடிக்கடி அவரோட பேட்டியில அண்ணன் சீமான் அவர்களை வந்து சொல்லுவாரு, காட்ஸ் கிரேஸ் வந்து அவருக்கு வந்து பக்காவா இருக்குது அப்படிம்பாங்க. காட்ஸ் கிரேஸ் அதாவது கடவுளின் கருணை வந்து சீமான் பக்கம் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. இத்தனைக்கு அவர் Modi அபிமானி தான், இருந்தாலும் தென்னகத்துல தென் தம் நம்முடைய தமிழ்நாட்டுல அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுல அவர் கொஞ்சம் கவரப்பட்டவர். அதனால அவர் Modi க்கு கூஜா தூக்குனாலும் இங்க வந்து அண்ணன் சீமானுடைய நற்செயல்களை பாராட்டாம அவரு விடுறதில்ல. அப்போ அவரு எல்லா இதுலயும் சொல்லுவாரு, ஆஹ் கடவுளின் கிருபை வந்து இறைவனின் கிருபை வந்து சீமான் அவர்களுக்கு உண்டு. நானும் அதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்குள்ள சொல்றேன், காட்ஸ் கிரேஸ் காட்ஸ் கிரேஸ்னு அடிக்கடி நீங்க எந்த கிறிஸ்தவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலும் காட்ஸ் கிரேஸ் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படிம்பாங்க. எனக்கு உடனே அந்த வார்த்தை வந்து மனசுல வந்துட்டு போகும். அது மாதிரி கடவுளின் பார்வை, அனுக்கிரகம், கருணை எல்லாமே கூடி வந்தது அப்படின்னு தான் இதுல சொல்லணும். கண்டிப்பா அந்த மனுஷனை விட மாடுகள் ஒழுங்கா நின்றுச்சு. எப்பவுமே வந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்முடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள், உறவுகள் எல்லாருமே படு ஒழுக்கமா இருப்பாங்க. எந்த அசம்பாவிதமும் அவர்களால நேராது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில இணைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு இந்த மாடுகளும், இந்த நம்ம ஆடு மாடுகளும் மிருக ஜீவன்களும். அப்படியே நாம் தமிழர் கட்சியின் ஆஹ் ஒழுக்கத்தை அப்படியே கடைபிடிச்சு ஒரு நிமிஷம் அவங்களுக்கு ஆறறிவெல்லாம் வந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலயும் சில சல்லடைகளுக்கு கண்ணுக்கு சில அசிங்கங்களோ இல்ல இயற்கை நியதி, யார் நம்ம அசிங்கம்னு சொல்லணும், இயற்கை நிதி நியதி அதை மட்டும் சூம் பண்ணி பாக்குற அளவுக்கு அஹ் அதுலயும் அதுகளுக்கு கண்ணு அதுலதான் வந்து அப்படி பல்ப் எரிஞ்ச மாதிரி சில காட்சி புகைப்படங்களை போட்டு தள்ளியிருந்தாங்க. போட்டுட்டு போங்க, அதனாலதான் அதுக்கு ஐந்தறிவு, மனுஷனுக்கு வந்து ஆறு அறிவு. உங்களை மாதிரி உங்களை மாதிரி வந்து பெரியாரிஸ்ட் வழியில பெரியாருடைய வழியில யார் யாரை வேணாலும் வச்சுக்கலாம், யாரோட கை கோத்துக்கிட்டு தெருவுல போகலாம், வானவில்ங்கிற பேர்ல அசிங்கங்களை நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் நீங்க இறங்கி அந்த மாடுக்கு இணையா வந்துட்டீங்கன்னு அர்த்தமே தவிர மற்றபடி மிருக ஜீவன்களுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதாங்கிறதையும் நாம சொல்லிக்கிறோம். இதை கூட ட்ரோல் பண்ற அளவுக்கு எவ்வளவு வக்கர புத்தி உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம இதுல சொல்ல சொல்லியாக வேண்டியது. எப்படியோ மாநாடு நினைத்ததற்கு மேலா நாம எவ்வளவு எக்ஸைட்மெண்டோட இதை எதிர்பார்த்தோமோ அதுக்கும் மேலா பெரிய வெற்றிகரமாக முடிஞ்சது. அண்ணனுடைய ஒவ்வொரு வார்த்தை வழக்கமா அவர் வந்து மிருக ஜீவன்களுக்காக, விவசாயத்துக்காக, நம்முடைய தற்சார்பு பொருளாதாரத்துக்காக பேசக்கூடிய விஷயங்கள் தான். கூடவே இந்த மிருக ஜீவன்களுடைய மேய்ச்சல் நில உரிமைக்காகவும் சேர்த்து பேசியிருந்தாரு. வழக்கம் போல ஆஹ் என்ன சொல்றது, அடிபொலி பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ எப்படி இது ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட அரசியல் நகர்வு இப்படி போயிட்டு இருக்கு. திரும்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு வேலை வெட்டி இல்லாதவங்க செய்யற வேலை கிடையாது. ஒரு நூதன போராட்டங்கள் மூலம், கவன ஈர்ப்பின் மூலம் ஆஹ் தான் சொல்ல வருகின்ற கருத்தை சொல்ல வருவதும், அதனுடைய சேர்ந்து ஆஹ் அந்த மாடு ஆடு மாடு வளர்ப்போர் சமூகம் சார்ந்து கிடையாதுங்க. எல்லா சமூகத்தினரும் ஆடு மாடு வளர்ப்பாங்க, எல்லா சமூகத்தினரும் நிலம் இருந்தா விவசாயம் பண்ணுவாங்க, அது இயற்கை. அது மாதிரி எல்லாருக்கும் எல்லா சமூகத்தினருடைய பிரச்சனைகளுக்கும் சேர்த்து பேசி, மாடுகளுக்காக பேசுறதுன்னா மாட்டின் உரிமையாளர்களுக்காக பேசுறதுதான் அது. அப்படி ஒரு கூட்ட வெகுஜன மக்களோட மனசுல அன்னை நின்னாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த மாநாடு. இதுக்காக தான் இந்த நூதன போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம் எல்லாமே நாம சொல்ல வர்றத கொஞ்சம் மத்தவங்களை காட்டிலும் வித்தியாசப்படுத்தி அதை ஒரு உலகம் முழுமைக்கும் கொண்டு போற ஒரு நகர்வு தான் அதுல. அதனாலதான் அண்ணன் வந்து விவேகி அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லிப்போம். எங்களுக்குள்ள பேசும்போது கூட மற்ற தலைவர்களோட ஒப்பிட்டு பேசும்போது கனிமொழி அம்மையாரிடம் கேட்கும் போது ஒரு சாதாரண கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம போறாங்க. ஆனா நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் டான் டான் யோசிக்க கூட ஒரு டைம் எடுத்திருப்பாரான்னு தெரியாது. ரொம்ப ரேரா, ரொம்ப ஆஹ் நான் என்ன சொல்றேன், ரொம்ப அரிதாதான் அண்ணன் ஒரு நிமிஷம் இப்படி கண்ணு மூடி திறக்கிறதே இல்ல யோசிக்கிறதே நான் பார்த்திருக்கேன். அது ரொம்ப அரிதா. மற்றபடி அப்படி மட திறந்த வெள்ளம் மாதிரி பேசுவாரு, பொருத்தமா பேசிடுவாரு. அப்படிப்பட்ட விவேகி இவ இந்த மாதிரி மூளையோட இந்த இந்திய வரலாற்றுல இல்ல உலக வரலாற்றுல நீங்க பார்க்க முடியாத ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. இன்னும் அவருடைய மூளை வந்து அபரிதமான யோசனைகள்ல செயல்படும், ஒவ்வொருத்தரோட தூக்கத்தையும் கெடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அடுத்தது அறப்போர் இயக்கம். அதாவது உண்மையிலே ஒரு நல்ல இயக்கம் அது.
நான்லாம் அதை பார்த்து எப்போ அதிமுக காலத்துல இருந்தே அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பேனரை வைக்கிற, அது சட்டவிரோதமா பேனர் வைக்கிறதுல அவங்க வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்பதான் கவனிக்க ஆரம்பிச்சேன், இது வந்து சட்டத்துக்கு விரோதமா பேனர் வச்சிருக்காங்கன்னு இவங்க வந்து அதை ஒரு இதை எடுத்துட்டு போய் அதுல வந்து எதிர்த்தரப்புகள் அடிச்சு அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் தான் நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். அவங்களுடைய செயல்பாடுகள் உண்மையில என்ன ரொம்ப கவர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ஆர்டிஐ மூலமா எடுக்கின்ற தகவல்கள் தைரியமா அதை வந்து அரசுக்கு எதிர் அரசு செய்கின்ற ஆஹ் அட்டூழியங்களை வெளிப்படுத்துறதுல ஆஹ் ஒரு சிறந்த இயக்கம் அது. அதையும் அறப்போர் ஜெயராமன் அவர்களை சொல்லவே வேண்டாம், எதற்கும் அஞ்சாதவர். என்னதான் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சாலும் இந்த அறப்போர் இயக்கத்தை பின்தொடர்றதையும் நான் விடுறதில்லை. ஏன்னா அவருடைய நேர்மை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் திமுக ஆட்சியில அவர் செய்யற அவர் வெளிப்படுத்துற இந்த குற்றங்களை பார்த்துக்கிட்டு நீ வந்து அதிமுக ஆட்சியில இதெல்லாம் நடந்துச்சு அப்ப எங்க போயிருந்த அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாரு. இல்லவே இல்லை. நான் அவரை உற்று நோக்கும் போது அவர் அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாரு. அதிமுக அவர் கட்சி பேதமா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அந்த கட்சியின் குறைபாடுகளை, ஊழலை, முள்ளமாரித்தனத்தை, அயோக்கியத்தனத்தை, கொள்ளையை, திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்துவராக தான் அவர் இருக்காரு. அதிமுக ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில என்னென்ன ஊழல் நடந்துச்சோ அத்தனையும் அவர் வந்து வெளிப்படுத்தினாரு. நிறைய விஷயங்களுக்கு அவர் வழக்குக்கும் போனாரு. அதே திமுக அதை விட பதின்மடங்கா இப்ப செய்யும் போது அவர் வாயை பொத்திட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரிதான் என்னையும் சொல்லுவாங்க, இந்த காணொலி எல்லாம் பேசும்போது அதிமுக ஆட்சியில எங்கம்மா போயிருந்த அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்போ நான் பதிவுல சொல்லுவேன், என்னுடைய முகநூல்ல போய் பாருங்க, எக்ஸ் தளத்துல போய் பாருங்க, அதிமுக ஆட்சியில நான் வந்து அப்போ எக்ஸ் தளத்துல அவ்வளவா ஆக்டிவா இல்ல, முகநூல்ல தான் ஆக்டிவா இருந்தேன். அதிமுக ஆட்சியில அவ்வளவு பதிவுகள் எடப்பாடியார் செஞ்சது, ஜெயலலிதா செஞ்சதுன்னு எதிராக எவ்வளவு பதிவுகள் போடதான் செஞ்சிருந்தேன். அதை பார்த்துக்கிட்டு என்னுடைய உறவினர் திமுக காரர் ஒருவர் நீ திமுகல வந்து இணைஞ்சிரியான்னு கூட கேட்டாரு. நான் முடியாது, எனக்கு திமுகவும் திருட்டு திமுக தான், அதிமுகவும் எனக்கு பிடிக்காது, ரெண்டுமே ஒண்ணுதாங்கள், ரெண்டுமே கொள்ளக்கார கட்சி, ஊழல் கட்சி. எனக்கு இந்த கட்சிகளை தவிர்த்து புதுசா ஒரு மாற்றம் வர கட்சி தான் நான் பயணம் செய்யறதா இருந்தா செய்வேன்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னவன் நானு. என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க வந்து உங்களுக்கு திமுக தான் கண்ணுக்கு தெரியுமா? இன்னைக்கும் அதிமுகவின் அக்கப்போர்களை, திமுகவின் அக்கப்போர்களை அஹ் அதாவது எதிர்த்து எதிர்த்து பதிவிடுறது, எதிர்த்து பேசுறதுங்கிறது நான் ரொம்ப வருஷமாவே பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சொன்ன போனா ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்தே அவங்க அந்த அப்ப என்னது பச்சை என்ன இது வளர்ப்பு மகன் திருமணம்னு ஒண்ணு பண்ணி பயங்கரமா பேசப்பட்டாங்களே, பயங்கர வைரல் ஆனாங்களே, எவ்வளவு பெரிய சொகுசு பேர் வழி அப்படி இப்படிலாம் ஆனாங்களே, அதுல இருந்தும் அவ அவங்கள வந்து ஒரு மோசமான தலைவின்னு மனசுல நினைச்சவதான். அதே மாதிரி கருணாநிதி என்றாலே ஊழலின் பிதா. நீங்க வேணா போய் தட்டி பாருங்க கூகுள்ல, ஊழலின் பிதான்னு போட்டாலே கருணாநிதினு வரும். முதல்ல தன்னுடைய அந்த திமுக அண்ணாதுரையின் அமைச்சரவையிலேயே முதல் ஊழல் அமைச்சர் இந்த ஆளுதான். அதனால இந்த ஆளை பத்தியும் நான் எனக்கு சிறு வயதுல பத்திரிகைகள் வாயிலா தெரிஞ்சனால எனக்கு அதிமுகவும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது. மீன்ஸ் அவங்க கொள்ளையர்கள்னால பிடிக்காது. எப்படி ஒரு திருடனை பார்த்தா நீ நீங்களே யோசிச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டுக்காரன் திருடனா இருந்தா நீங்க எப்படி மூஞ்சில முழிக்க மாட்டீங்களோ, பேச மாட்டீங்களோ, உங்ககிட்ட திருட வந்தா தூக்கி போட்டு மிதிப்பீங்களோ, அந்த இலக்கணம் தான் நான் இந்த தலைவர்களையும் வச்சிருக்கேன். இந்த நாம் தமிழர்கள் பயணிக்கிறதே அந்த கட்சி மதவெறி பாஜகவை, இனவரி காங்கிரஸை, இந்த கொள்ளையர்கள், ஊழல் ராணிகள், ஊழல் ராஜாக்கள் என்கிற திமுக அதிமுகவை எதிர்ப்பதனால் மட்டும்தான் இந்த நாம் தமிழர்ல நான் பயணிக்கிறேன். அதை நான் சொல்லிக்கிறேன். இந்த ஒரு கட்சி தான் எல்லாருடையும் தப்ப சுட்டி காட்டுது, எல்லாருடைய ஊழலுக்கும் எதிராக நின்று ஏமாற்றாமல் மாற்றம் வேணும் அப்படின்னு இன்னைக்கும் போராடிட்டு இருக்கு. அதனால நாங்க அதிமுகவுக்கும் ஆதரவு கிடையாது, திமுக கண்டாலே ஆகாது. பாஜக மனித இல இனத்தின் விரோதின்னு அண்ணன் சொன்னாங்கன்னா எங்களுக்கும் அதுதான் எண்ணம், சரியா? அதனால வந்து பதிவுல வந்து திமுகவை தான் நாங்க திட்டுறோம். திமு அறப்போர் ஜெயராமன் அவரே அப்படிதான் சொல்லுவாங்க, திமுக தான் இவன் கண்ணுக்கு தெரியும் அப்படி இப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகளின் அக்கப்போர்களை அறப்போர் அழகாக வெளிப்படுத்திட்டு தான் இருக்குது. இப்ப அவர் வந்து ஒரு கிறிஸ்டி நிறுவனத்தின் ஊழலை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. நிறைய அவர் வந்து ஊழல்கள், ஒவ்வொரு அமைச்சரின் ஊழல்களை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருந்தாரு. நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், பகிர்ந்திருக்கேன் அதை. அப்போ இப்ப இந்த கிறிஸ்டி ஊழலை ஏன் நம்ம பெருசா பேசுறோம்னா, ஒண்ணு அவர் அதை அதுக்கு எது எதிராக போராட்டத்தை அறிவிச்சதுனால நேற்று வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க, அது ஒரு காரணம். இன்னொன்னு இதுல ஒரு மெயின் ட்விஸ்டே இருக்கு பாருங்களேன். இதே கிறிஸ்டி நிறுவனத்தை இதே ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியார் ஆட்சியின் போது கழுவி கழுவி ஊத்துனவர் தான், கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டவர் தான். எடப்பாடிக்கும் கிறிஸ்டி நிறுவனத்திற்கும் என்ன உறவு, அவர்கள் இப்படி அவர்கள் அப்படி, டெண்டர் என்றால் கிறிஸ்டி நிறுவனத்துக்கு தான் கொடுக்கணுமா, இவர்கள் ஊழல் செய்வதற்கு வசதியாக கமிஷன் கரப்ஷன் என்னெல்லாமோ சொல்லி கம்யூனிட்டிஸ் இதுக்குதான் வந்து ஒத்து ஊதுறாங்க, இதுக்குதான் டெண்டர் வந்து கிறிஸ்டி நிறுவனத்துக்கு இது படுது, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன்னா கிறிஸ்டி நிறுவனத்தை உண்டுல நான் ஆக்கிருவேன்ட்டு செந்தில் பாலாஜிக்கு பொங்குனாரே. செந்தில் பாலாஜிக்கு இதே மாதிரி லிஸ்ட் வச்சு இதில் ஊழல் ஊழல் மன்னன் அப்படின்ட்டு பயங்கரமா அந்த குறுநில மன்னன் ஊழல் செந்தில் பாலாஜிக்காக பயங்கரமா நான் வந்துட்டேன்னா செந்தில் பாலாஜி அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் பாலாஜி போய் சரண்டர் ஆகி இன்னைக்கு அந்த ஊழல் குறுநில மன்னனை தான் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு, அதாவது அது வரைக்கும் ஊழல் செஞ்சவர் இவர்கிட்ட வந்த வந்த உடனே புனிதமாயிடுறாரு. அதாவது இந்த திமுக கட்சி அதிமுக கட்சி எல்லாத்துக்குமே இந்த கொள்ளைக்கார ஊழல் கட்சிகளுக்கு அடுத்த கட்சியில் இருக்கின்ற ஊழல் மன்னர்களை டார்கெட் செய்கிறது. அவங்கள வந்து அவங்கள எதிர்த்து எதிர்த்து பேசி பேசி தேர்தல் அறிக்கை விடுறது, இல்ல பொதுக்கூட்டத்துல பேசுறது. ஆனா அவங்களோட உள்ளான ஆசை என்ன என்ன தெரியுமா? எடா அப்பா ஊழல் மன்னா, நீ ஏன்டா அதிமுகல இருந்து எடப்பாடிய வாழ வைக்கிற, நீ ஏன்டா அதிமுகல இருந்து ஜெயலலிதா அம்மையார வாழ வைக்கிற, என் கட்சிக்கு வந்துடுடா, என் கட்சிக்கு வந்து உன்னுடைய ஊழல் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்துடா, எனக்கு என் பாக்கெட்ல தர வேண்டியதை தந்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணுடா, டேய் டேய் வருமானத்தை எடப்பாடிக்கு கொடுக்காதடா, டேய் டேய் எட வருமானம் ஜெயலலிதாக்கு எடுத்து கொடுக்காதடா, வாடா என் கட்சிக்கு வந்துடுடா, என்ன தூக்கி விடுறா, என் குடும்பத்தை காப்பாத்துடுறா, என் குடும்பத்துக்கு வருமானம் பிரிச்சு வசூல் பண்ணி தாடா அப்படின்னு சொல்றதுக்குதான் இந்த பொங்கு பொங்குன்னு பொங்குறது. இப்போ செந்தில் பாலாஜிய அரசு மருத்துவமனையில இருந்து காப்பாத்தி காவேரிக்கு கொண்டு போனது என்ன, ஒன்றரை வருஷம் அவருக்கு வாயில பெரிய பூட்டா போட்டு அவரை திருப்பி உடனே மன்னர் குறுநில மன்னர் ஆக்கினது என்ன, இப்படின்ட்டு பயங்கர இது பண்றது. ஆக மொத்தத்துல இந்த எல்லா கட்சிகளுக்கும் நீங்க பாஜகல பாருங்க, Modi அரசு அவங்கிட்டவன் இவன் இப்படி அது அப்படிங்கும், ஆனா தன்னுடைய கட்சியில சேர்ந்துகிட்டாங்கன்னா அப்படி சிவப்பு கம்பளம் வச்சு அந்த ஊழல்வாதிகளை வரவேற்கும். என்னன்னா இவங்களுக்கு ஊழல் செய்யறதா இருந்தா என் கட்சியில வந்து செய், கொள்ளை அடிக்கிறதுல உனக்கு மூளை பயங்கரமா இருக்கு, ரொம்ப நேக்கா அடிக்கிற, ரொம்ப அதாவது அதான் விஞ்ஞான ஊழல்ல எங்க அப்பன் தான் பெருசுன்னா நீங்க எல்லாரும் இதை விட பெருசா இருக்கீங்க, வந்துருங்க, சாட்சியே இல்லாம கை வைக்கிறதுல நீங்க பெரிய ஆளா இருக்கீங்க, எங்க கிட்ட வந்து ஊழல் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்குதான் இந்த தகுடு தத்துவம் பொறுமல்கள் எல்லாம் பொறுமிட்டு இருப்பாங்க. அப்படியாக இதே இப்ப ஒண்ணும் இல்லைங்க, அறப்போர் ஜெயராமன் இந்த தேர்தலை ஒட்டி ஐயா ஸ்டாலின் அவர்களே நான் வந்து உங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன்னா போதும், இவர் தியாகி ஆயிருவாரு. அறப்போர் ஜெயராமனுக்கு செல வச்சிருவாங்க. அறப்போர் ஜெயராமன் அப்ப புனிதர் ஆயிருவாரு. அது வரைக்கும் வந்து டே உன்னை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், நீ வந்து அக்க போருடா அப்படிடா இப்படிடான்னு சொன்னவங்க எல்லாம் அதுக்கப்புறம் அவரை தெய்வமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இதேதான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள்ட்டையும் சில சரக்கு சங்கர்கள் எல்லாம் அவர் என்ன தூக்கி வச்சு கொண்டாடி வந்து அப்படியே பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துருவாருங்கிற நப்பாசையிலே பேசுறது, அதெல்லாம் நடக்கலைன்னா ஒண்ணு அப்படியே தூக்கி போட்டுறது. இந்த கதை தான் இந்த கட்சிகள்ல, அதாவது இந்த எல்லா கட்சிகள்ல உள்ள ஒரு எல்லா கட்சியோ இல்லைன்னா ஆஹ் இந்த கட்சிக்கு சாதகமா பேசி அந்த கட்சிக்கு சாதகமா பேசி அப்படி மாத்தி மாத்தி பச்சோந்தித்தனம் பண்ணுதுங்க இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்குமே இத மாதிரி ஊழல் கட்சிகள் தான் கடைசியில தஞ்சம். அதனால இந்த அறப்போர் ஜெயராமன் அவர்கள் வந்து உண்மையில நேத்து அதை நான் பார்க்க நேர்ந்தது காணொலியில அண்ணனுடைய அந்த மாநாடு முடிச்சுக்கிட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அறப்போர் ஜெயராமன் கைது அப்படிங்கிற மாதிரி வந்தது. உடனே அதை பத்தி பேசணும் மறுநாள் நினைச்சேன், நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி பேசிட்டேன். உண்மையிலே இது போன்ற நல்லவர்களுக்காக கட்சி எந்த கட்சியும் பார்க்காம, அது அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் கட்சி பாராது இப்படி வந்து நடு நீ என்ன வேணாலும், ஏன்னா இதுக்கு முன்னாடி அவரை அடிச்சு காயெல்லாம் இந்த இவரோட இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு அடியெல்லாம், அதாவது எதிர்கட்சிகள் வந்து மிரட்டி குண்டர்கள் தாக்கி அப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா எதற்கும் அஞ்சாம அந்த இயக்கம் வந்து ஒரு சிங்க நடை போட்டுட்டு போகுது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இதுல என்னன்னா முக்கியமான விஷயம், அந்த கிறிஸ்டி சிவில் சப்ளையிங் அந்த இதை அவர் அழகா சொல்றாரு. இனிமே வந்து இது கிறிஸ்டி சிவில் சப்ளைன்னு சொல்லாம தமிழ்நாடு சிவில் சப்ளைன்னு வேணா மொத்தமா மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு காரணம் சொல்றாரு. இப்போ ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒரு நூறு நூறு கோடிக்கு டெண்டர் போட்டா இல்ல நூறு ரூபாய்க்கு டெண்டர் போடுறாங்க அப்படின்னா அவ்வளவுதான் ஆகும் அப்படின்னா இவங்க அறுநூறு ரூபாய்க்கு டெண்டர் போடுறாங்க. அப்ப கிட்டத்தட்ட அரசின் வருமானம் ஐநூறு போகுது, மக்கள் வரி பணம் ஆஹ் கிறிஸ்டி நிறுவனத்துக்கு போகுது அப்படின்னு. அவ்வளவு நல்லவங்களா திமுக? அப்படிலாம் கிடையாது. இப்படிதான் போடுவாங்க. அறுநூறு கோடி அறுநூறு ரூபாய்னு போட்டு நூறு ரூபாய் தான் செலவாகும். நீங்க நினைப்பீங்க கிறிஸ்டி நிறுவனம் அப்படியே ஐநூறே எடுத்துட்டு போகுது அப்படின்னு, அப்படியெல்லாம் கிடையாது. பிப்டி பிப்டி அந்த கிறிஸ்டி நிறுவனத்துக்கு போற மாதிரி இருக்கும். ஆனா அந்த ஐநூறுல இருநூத்தி ஐம்பது வந்து ஆட்சியாளர்களுக்கு போயிடும், இருநூத்தி ஐம்பது கிறிஸ்டி நிறுவனம் அவங்க பங்குதாரர்கள், அப்படி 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 அது பிரிஞ்சு போகும். அதுதான் உண்மை. எல்லாரும் உடனே நான் கூட ஃபர்ஸ்ட் நினைச்சேன், அப்படி வந்து திமுக வந்து ஒருத்தருக்கு வந்து நூறுக்கு பதிலா அறுநூறு ரூபாய் கொடுத்து வாழ வச்சிருமா, அவ்வளவு நல்லவங்களா அவங்க அப்படிங்கும் போதுதான் ஓ நமக்கு தான் தெரியுமே இப்படி கொடுத்து இப்படி வாங்கிக்கிறது அப்படின்ட்டு. நமக்கு கிறிஸ்டி நிறுவனம் வந்து ஊழல் செஞ்சதா வெளி உலகத்துக்கு தெரியும். விஞ்ஞான ஊழல் விஞ்ஞான ஊழல்னு சொல்றாங்கல்ல, இதுதான். இன்னைக்கு இது கோர்ட்டுக்கு போய் இல்ல ரைடுக்கு வந்து இடி இல்ல ஒரு நல்ல ஒரு நீதிபதி கையில கிடைச்சா மாற்றுறது கிறிஸ்டி நிறுவனம் மாட்டோம். நீதிபதி அழகா தீர்ப்பு கொடுத்துருவாரு. அரசை ஏமாற்றி நூறு ரூபாய் நூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய விஷயங்களை இவர்கள் ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா, அதாவது அறுநூறு ரூபாயாக போட்டு ஐநூறு ஐநூறு என்று ஊழல் செய்து அரசாங்கத்தை நஷ்டமாக்கி உள்ளார்கள். எனவே கிறிஸ்டி நிறுவனத்தோட இது ரத்து செய்யப்படுகிறது. இவ்வளவு கோடி, எத்தனை கோடி நஷ்டமோ அதை அரசுக்கு கொடுக்கணும்னா அந்த நஷ்டமும் அரசுக்கு போயிடும். புரியுதா? இதான் விஞ்ஞான ஊழல். அதாவது மாட்டுனா கூட யார் தான் மாட்டுவாங்கன்னா அந்த ஒப்பந்ததாரர்கள், அந்த நிறுவனங்கள் தான் மாட்டோம். இந்த ஐநூறுல இருநூத்தி ஐம்பது வாங்குறது கணக்கிலே வராது, அது காதும் காதும் வச்ச மாதிரி மூடி மூடப்படும். இதுதான் இந்த ஒப்பந்ததாரர்கள் இந்த ஊழல்ல உள்ள பெரிய. ஏன் ஒருத்தங்க யாரோ சொல்லியிருந்தாங்க, ஆமா ஆஹ் பரோட்டா வீச்சு அவன் சொல்லியிருந்தான், அது வந்து ஊழல் ராணி என்று நிரூபிக்கப்பட்டவர் ஜெயலலிதா, அவங்கள பத்தி பேச மாட்டீங்களா? ஆஹ் இவர் வந்து கருணாநிதி அவர்களுக்கு நீ சொன்ன குற்றச்சாட்டுகள் எதுவுமே நிரூபிக்கப்படல. எப்படி நிரூபிக்கப்படும்? நீங்க தான் நிறுவனத்து மேலேயே எல்லாத்தையும் போட்டு விட்டுருவீங்களா? அதான் இப்ப சொன்னேனே, ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஒப்பந்தம் கொடுத்துடுறது. அது வந்து இடி ரைடு எந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பா இன்னைக்கு கிறிஸ்டி நிறுவனத்துல அது வழக்கு பதியப்படுதுன்னா நல்ல நீதிபதிகள் கையில கிடைச்சாலும் ஐநூறு ரூபாய் கிறிஸ்டி நிறுவனம் எடுத்ததாதான் வரும். அப்ப நஷ்ட ஈடையும் கிறிஸ்டி நிறுவனம் தான் செலுத்த வேண்டியது வரும். ஆனா அந்த ஐநூறுல இருநூத்தி ஐம்பது பின்பக்கம் வழியா வாங்கி வச்ச திமுக தப்பிச்சிரும். இது எங்களுக்கு செந்தில்வேல் உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க விஞ்ஞான ஊழல், இவங்க வந்து ஆதாரமே இல்லாம கொள்ளடிக்கிறவங்க, இவங்களோட இது கொள்ளைக்கும் திருட்டுத்தனத்துக்கும் எந்த ஒரு தடயமும் இருக்காதுங்கிறது எங்களுக்கு தெரியும். உனக்கு தெரிஞ்சாலும் நீ தெரியாத மாதிரியே தான் நடிப்ப. அப்பதான் உன் பொழப்பு ஓடும், உன் வயிறு நிறையும், உன் குடும்பம் பொழைச்சிக்கும், சரியா? அதனால அதே மாதிரி என்னன்னா அவரு அதை கட்டினாரு இதை கட்டினாரு அதெல்லாம் பேசலையா? உத்தரப்பிரதேசத்துல அதெல்லாம் நடக்கலையா? உத்தரப்பிரதேசத்துல எது நடந்தா நாங்க எதுக்குடா பேசணும்? உத்தரப்பிரதேசத்துல ஏதாவது நடந்தா அதை தட்டி கேட்கறது இல்ல அதை குறை சொல்ல வேண்டியது உங்க தலைவர், மாநில தலைவர் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். ஒன்றிய அரசு எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் அவர் தானே சொல்றாரு. ஊபியில ஒண்ணு நடக்குது, இல்ல ஒன்றிய அரசின் கீழே கண் பார்வையில் நடக்கின்ற மாநிலங்கள்ல எல்லாம் அக்கப்போர் நடக்குதுன்னா அதுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது, இல்ல அதை வந்து வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது திமுக ஆளுந்த அரசோட வேலை. அப்படி பார்த்தாலும் நாங்க நாங்க வந்து யாரும் பாஜகவை இங்க மெச்சிட்டு இல்ல. நாம் தமிழர் கட்சி, திரும்பவும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பாஜக, காங்கிரஸ், அதிமுக, திமுக எல்லாருக்கும் எதிரான கட்சி, மாற்று கட்சி. இந்த நாளையும் வழிமொழியாத கட்சி, நாலு பேருக்கும் ஆதரவு இல்லாத கட்சி. பாஜகவை வந்து கண்டாலே ஆகாது அப்படிங்கிறதா நாம் தமிழரோட கொள்கையே. அதனால ஊபியில நடக்கிறதையும் மத்திய பிரதேசத்துல நடக்கிறதையும் டெல்லியில நடக்கிறதையும் நாங்க வேடிக்கை பார்க்கல. இன்னைக்கும் ஒன்றிய அரசு செய்யற அத்தனை அத்தனை அக்கப்போர்களையும் அத்தனை கொடுமைகளையும் கண்டிக்கிற, மேடையிலே கண்டிக்கிற ஒரே தைரியம் வாய்ந்த நபர் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் தான். எல்லா மேடையிலையும் பாஜகவை திமுக, எப்படி திமுக அதிமுக ஒரு தராசோ அது மாதிரி இன்னொரு இன்னொரு தட்டுல காங்கிரசும் பாஜகவும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால நாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா பேச வேண்டிய, ஊபியில ஒண்ணு நடக்குதுன்னா நீயும் சேர்ந்து குதி, இல்ல திமுக தலைவரும் சேர்ந்து குதிங்க, நாங்க குதிச்சுட்டா இருக்கோம். ஊபியில ஒண்ணு நடந்தாலும் ஒன்றிய அரசு என்ன கொடுமை பண்ண, குஜராத் கலவரம், ஆசிஃபா கொலை, எல்லாம் அந்த பில்கிஸ் பானு வழக்கு, இப்படி எல்லா இது ஏன் ராகுல் காந்திய டிஸ்மிஸ் பண்ணது, இப்படி எல்லா அநியாயத்துக்கும் குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். காங்கிரஸ் கட்சியிலே இணக்கமா இருந்துகிட்டு Modi யை பார்த்து பயந்து குத்த வச்சுட்டு யாருங்க திமுக தலைவர் மாதிரி யாரும் உட்காரல, சரியா? அதனால நீ வேணா நடிச்சுட்டு போ, நீ வேணா உன் பொழைப்புக்காக ஊப்பியை பாருங்க அதை பாருங்கன்னு சொல்லிட்டு போங்க. நாங்க ஊப்பியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தமிழ்நாடு முக்கியம், எங்களுடைய தேச மக்கள் முக்கியம். முதல்ல நாங்க அதை பார்ப்போம். எங்கள் இனத்தை வாழ வைக்கிறது தான் முதல் இது. அடுத்த மாநிலத்தை நடக்கிற அக்க போர்களை நாம் தமிழர் பேசுது, ஆர்ப்பாட்டம். மணிப்பூர் கலவரத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு, கொல்கத்தா இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு, எல்லாத்துக்கும் அண்ணன் சீமான் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நாங்க நடுநிலையாளர்கள் தான். நடுநிலையாளர்கள் என்பதை விட நாங்க வந்து நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன்.